நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டிலே நடக்குது. காரணம் என்ன? ஒரு உயர் அதிகாரிகள் எல்லாம் அழைத்து ஒரு ஆலோசனை கூட பிறப்பிக்கல. இந்த 5 ஆண்டு காலங்களில் காவல் அதிகாரிகளை, கலெக்டர்களை, பத்திர பதிவாளர்களை அழைச்சு இதுல முறைகேடு நடக்கக்கூடாது, ஒரு அழுத்தத்தை கொடுத்தா தானே உயர் அதிகாரிகள் இது போன்ற தவறுகளை செய்யாமல் இருப்பாங்க. ஆக ஆண்ட கட்சியும் ஆண்டு கொண்டிருக்க கட்சியும் இதே தவறுகளை தான் தொடர்ந்து செய்கிறார்கள். காரணம் என்னன்னா, இவர்களுக்கு தலைமை பண்புக்கான அருகதை கொஞ்சம் கூட கிடையாது. தலைமை பண்பும் அந்த அதிகாரத்தை எப்படி நடத்த வேண்டும் என்ற ஒரு பணமை பண்பும் இல்லாததால் தான் இவ்வளவு கேள்வி கூத்துகள் நடந்துகிட்டு இருக்கு. சர்வசாதாரணமாக மது விற்பனையும் கஞ்சா விற்பனையும் அபின் விற்பனையும் எண்ணற்ற நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கு. அது ஒரு கிராமப்புறம், ஒரு நகராட்சிக்குள்ள ஒரு சின்ன ஒரு கட்டமைப்புக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்தில் இவ்வளவு பெரிய அடித்து ஒருத்தனை சித்திரவதை செய்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? சட்டம் ஒழுங்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சா? எதுவும் கிடையாது. அவரால் யாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்களா? யாரும் கிடையாது. ஒரு 10 பவுன் நகையை காணும் காரை நிப்பாட்டுற இடத்துலன்னு சொல்றாங்க. நடந்து கொண்டிருக்கக்கூடிய காவல் நிலையம், எத்தனையோ வழக்குகளை கையாளுகின்ற இந்த காவல் நிலையம் ஒரு 10 பவுன் நகைக்காக ஒருத்தரை அடித்துக் கொள்றாங்கன்னா இதுல ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயம் ஒளிந்திருக்கிறது என்பதுதான் இதுல சுட்டிக்காட்ட வேண்டிய விஷயமா இருக்கு.